ம், தவறு இல்லை.
அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னர் முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முன்னறிவிப்பு செய்யாமல் திடுமென நேரலைக்கு வந்திருக்கிறேன். பொறுத்தருள வேண்டுகிறேன். வாக்கு எண்ணிக்கைக்கான நாள் நெருங்கிவிட்டது. இடையில் இன்னும் ஒரே நாள் உள்ளது. ஜூன் நாலாம் தேதி அதிகாலையில் நாம் அனைவரும் வாக்கு எண்ணிக்கைக்கு தயாராக இருக்கிறோம். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இடத்திற்கு அனைவரும், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் அனைவரும் ஏழு மணிக்குள்ளாக சென்று சேர வேண்டும். ஜூன் நாலாம் தேதி மக்கள் எழுதிய தீர்ப்பு வெளியாகும் நாள். பத்தாண்டு கால இருண்ட ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று நாம் மக்களுக்கு விடுத்த வேண்டுகோளை நாடு தழுவிய அளவில் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தப் போகிற நாள் ஜூன் நான்கு. இந்திய மக்கள் மட்டுமின்றி உலகளாவிய அளவில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி இறுதி வாக்குப்பதிவு நாள். ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு. அதைத் தொடர்ந்து நடந்த தேர்தலுக்கு பிந்தைய வாக்கு கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. பொதுவாக கருத்து கணிப்புகளை நாம் ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை. என்னை பொறுத்தவரையில் நான் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதே இல்லை. எதுவாக இருந்தாலும் வாக்கு எண்ணிக்கை நடந்த பிறகுதான் நமக்கு உண்மை தெரிய வரும் என்பதிலே நான் நம்பிக்கை உள்ளவன். அதனால் கருத்து கணிப்புகளில் பெரிய ஆர்வம் காட்டுவதில்லை. என்றாலும் தற்போது வெளியாகியுள்ள பல்வேறு ஊடகங்களின் கருத்து கணிப்புகள் பெரும்பாலானவை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் அதற்கு முற்றிலும் மாறுபட்டது என்பதை களத்தில் நின்ற நாம் அனைவரும் அறிவோம். அரசியலை தொடர்ந்து கவனித்து வருகிற அனைவரும் அறிவோம். நாடு தழுவிய அளவில் மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் கடந்த சில மாதங்களாகவே உற்று நோக்கி வருகிறோம். மக்களின் மனநிலையை நாம் அறிவோம். மோடியின் தலைமையிலான பத்தாண்டு கால ஆட்சியின் மீது மக்களிடையே கடும் அதிருப்தி நிலவுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸும் பல்வேறு செயல் திட்டங்களை தீட்டி தேர்தலுக்கு முன்பும் தேர்தலின் போதும் தேர்தலுக்கு பின்பும் அனைத்து வகையிலான முயற்சிகளையும் சதி செயல்கள் உள்ளிட்ட அனைத்தையும் கையாண்டு பார்த்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அதில் பெரிய அளவில் எதிர்பார்த்த அளவுக்கு, நம்பிக்கை தரக்கூடிய அளவுக்கு வாக்குப்பதிவுகளின் போது மக்களின் அணுகுமுறை அமையவில்லை. அவர்கள் பிஜேபிக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள் என்பதை வாக்குப்பதிவின் போதே மக்களின் அணுகுமுறையிலிருந்து தெரிந்து கொள்ள முடிந்தது. அதனால்தான் பிரதமர் மோடி அவர்கள் கடந்த சில வாரங்களாக மனதில் பட்டதையெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார். தான் ஒரு பிரதமர் என்பதையும் மறந்துவிட்டு, பொறுப்பை மறந்துவிட்டு, அந்த பதவிக்குரிய மதிப்பீட்டையும் மறந்துவிட்டு, வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று சொல்வார்களே, அப்படி அவர் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தார். இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் இந்துக்களின் தாலிகளை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்றெல்லாம் பேசினார். ராமர் கோவிலை இடித்து தரைமட்டமாக்கி விடுவார்கள், புல்டோசர் கொண்டு தாக்குவார்கள் என்றெல்லாம் பேசினார். இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் ஆண்டுக்கு ஒரு பிரதமர், ஐந்தாண்டுகளுக்கு ஐந்து பிரதமர் என்று பிரதமரை முடிவு செய்ய முடியாமல் குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஐந்து பிரதமர்களை உருவாக்கப் போகிறார்கள். ஆனாலும் கூட கருத்து கணிப்புகள் என்ற பெயரில் ஊடகங்கள் பல்வேறு காரணங்களுக்காக போலியான கணக்குகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் அல்லது இந்தியா கூட்டணிக்கு அப்பால் பிஜேபி கூட்டணியிலும் சேராமல் களத்திலே நிற்கிற கட்சிகள் ஆகியவற்றுக்கு முன்கூட்டியே விரிக்கிற வலை இத்தகைய கருத்து கணிப்புகள் மூலம் மறைமுகமாக சொல்லுகிற செய்தி. பிஜேபி தான் வெற்றி பெறும், பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் என்று சொல்லுவதன் மூலம் முன்கூட்டியே அவர்களை பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்க தூண்டுவது என்பது ஒரு வகையான உத்தி. இப்படி ஒரு தீர்ப்பை முன்கூட்டியே சொல்வதன் மூலம் அவர்களை எல்லாம் தம் பக்கம் சாய்ந்திட வைக்கலாம் என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கும். இது ஒரு யூகம்தான், ஆனால் அதை மறுப்பதற்கில்லை. ஆகவே இது திட்டமிட்டு பரப்பப்படுகிற கருத்து திணிப்பு, கருத்து கணிப்பு அல்ல. அதை நாம் பொருட்படுத்த தேவையில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும். இதை மறுப்பதற்கு யார்? அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி. திமுக கூட்டணி இருபத்தி மூன்று இடங்களாம், பிஜேபி கூட்டணி பதினாறு இடங்களாம். அதிமுக பிஜேபியை விட குறைவாகத்தான் பெறுமாம். இப்படி ஒரு கணிப்பு. அதிமுக அப்படி கூடுதலான இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அதை புறந்தள்ள முடியாது. ஒரு வகையில அவர்களுக்கு இங்கே எந்த வாக்கு வங்கியும் இல்லை, ஒரு சதவீதம் கூட கிடையாது. ஆகவே அவர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. பிஜேபி சார்ந்தவர்களே சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள், நாங்கள் பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏறத்தாழ ஒரு மாத காலம் கடந்து இப்போது வாக்கு எண்ணிக்கைக்கு நாம் தயாராகிறோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. தமிழ்நாட்டில் ஒரே நாளில் ஒரே கட்ட வாக்குப்பதிவில் நாற்பது தொகுதிகளுக்கும் நடந்தேறியுள்ளது. ஆக ஒரு பெரிய இடைவெளிக்கு பின்னர் வாக்கு எண்ணிக்கைக்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அப்படி வாக்கு எண்ணிக்கைக்கு தயாராகி கொண்டிருக்கிற முகவர் முகவர்களுக்கு நாம் விடுக்கிற வேண்டுகோள், நாம் இலகுவாக வெற்றி பெற்று விடுவோம் என்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இடங்களில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏழு மணிக்குள்ளாக அனைவரும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இடத்திற்கு சென்றுவிட வேண்டும். ஏதேனும் ஒரு கல்லூரி வளாகத்தில் நடைபெறும். மூன்றாம் தேதி இரவே வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நகரத்தில் நாம் தங்க வேண்டும். சிதம்பரத்தை பொறுத்தவரையில் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. கடந்த ஆண்டு எந்த இடத்தில் நடந்ததோ அதே கல்லூரியில் தான், அந்த கல்லூரி வளாகத்தில் தான் நடைபெறுகிறது. நமது கூட்டணியை சார்ந்த தோழர்கள் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இடதுசாரிகள், மதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் என்று நாம் கூட்டணி கூட்டணி கட்சிகளை சார்ந்த தோழர்களைத்தான் வாக்கு எண்ணிக்கை முகவர்களாக நியமனம் செய்திருக்கிறோம். அவர்கள் அனைவரும் நாளை மாலை ஜெயங்கொண்டம் நகரில் நாம் ஏற்பாடு செய்திருக்கிற திருமண மண்டபத்திற்கு வர வேண்டும். நாளை மாலை நான் வாக்கு எண்ணிக்கை முகவர்களை சந்திக்கிறேன். அவர்களோடு சில நிமிடங்கள் நான் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதே போல விழுப்புரம் தொகுதியை சார்ந்த வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் எந்த இடத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறதோ அந்த இடத்தில் அதற்கு அருகே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இடத்திலே தோழர்கள் முன்கூட்டியே வந்து தங்க வேண்டும். மூன்றாம் தேதி இரவே தங்க வேண்டும். நான்காம் தேதி காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இடத்திற்கு நாம் போய் சேர்ந்து விட வேண்டும். அங்கே போய் கையொப்பம் விடுவது, மற்றபடி அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்வது, அதிகாரிகள் சொல்லுகிறபடி வழிகாட்டுதல்களை பெற்றுக்கொள்வது என்று பல பணிகள் எட்டு மணிக்கு முன்னதாகவே போனால்தான் செய்ய முடியும்.
முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும். அதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற முகவர்கள் அதையெல்லாம் கவனமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த வாக்குகளை பதிவு செய்வதற்கென்று தனி ஃபார்மட், அதற்கான ஒரு வாக்குப்பதிவு சீட்டு, அதாவது யார் யாருக்கு எவ்வளவு வாக்குகள் என்று வாக்கு எண்ணிக்கை முடிந்ததும் அறிவிப்பார்கள். அதை நாம் பதிவு செய்து கொண்டே அவ்வப்போதே டேலி செய்து கொண்டே வர வேண்டும். எல்லாம் சரியாக இருக்கிறதா அனைத்தும். அதிலே மூன்று வகையான விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கும். பேலட் யூனிட், அதுதான் வந்து வாக்குப்பதிவு இயந்திரம். கண்ட்ரோல் யூனிட், அது போலிங் ஆபீசர்ஸ் ஓட்டு போடலாம் என்று அனுமதிக்கிற ஒரு யூனிட். இது எந்த சின்னத்திற்கு வாக்களித்திருக்கிறோம் என்பது சரிபார்த்துக் கொள்வதற்காக இதற்கு இடையிலே வைக்கப்பட்டிருந்த ஒரு யூனிட் விவி பேட் என்று சொல்லப்படக்கூடிய ஒப்புகை சீட்டுக்கான எந்திரம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு எண் இருக்கிறது. அந்த எண் ஏற்கனவே நாம் எடுத்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு சட்ட நாடாளுமன்ற தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு பேலட் யூனிட்டுக்கான நம்பர் பியூ, ஒவ்வொரு கண்ட்ரோல் யூனிட்டுக்கான நம்பர், ஒவ்வொரு விவிபேட்டுக்கான நம்பர், அதுவெல்லாம் நம்முடைய பேப்பரில் இருப்பதும் அந்த யூனிட்டுகளில் இருப்பதும் சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். வைக்கப்பட்ட முத்திரைகள், சீல்கள் சரியாக இருக்கின்றதா, ஏற்கனவே உடைத்திருக்கிறார்களா, உடைக்காமல் இருக்கிறதா என்று சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். அந்தந்த டேபிள் மேஜைகளில் எந்த இருக்கையில் அமர்ந்திருக்கிறோமோ அந்தந்த இருக்கைகளில் அமர்ந்து கவனச்சிதறல் இல்லாமல் வாக்கு எண்ணிக்கையை முடித்து தேர்தல் முடிவை அறிவிக்கிற வரையில் கவனம் சிதறக்கூடாது. வெளியே எழுந்து போவது, சிறுநீர் கழிக்கச் செல்கிறேன் என்று சென்றுவிட்டு தாமதமாக வருவது, பக்கத்தில் அக்கத்தில் பேசிக் கொண்டிருப்பது, நம்முடைய சீட்டில் இருக்கிற எண்களையும் அந்த யூனிட்டில் இருக்கிற எண்களையும் சரிபார்க்காமல் இருப்பது, ஒவ்வொரு வேட்பாளருக்குமான வாக்குகள் அதிலே ஒவ்வொரு கட்சிக்குமான காலம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த காலத்தில் பதிவு செய்ய வேண்டும். நம்ம கட்சி மட்டும் விசிகே மட்டும் பதிவு பண்ணால் போதும் அப்படின்னு நினைச்சு அதை மட்டும் பதிவு பண்ணிட்டு மற்றதை பதிவு பண்ணாமல் இருப்பது, அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு இருக்கையில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு முகவருக்கும் மிகுந்த பொறுப்புணர்வு இருக்கிறது. மிக கவனமாக இருக்க வேண்டும்.
பல நேரங்களில் தோழர்கள் அங்கும் இங்கும் எழுந்து போய் விடுவார்கள், கவனம் இல்லாமல் இருப்பார்கள். பக்கத்தில் பக்கத்தில் இருப்பவர்கள் எழுதி கொள்வார்கள், அதை பார்த்துக் கொள்ளலாம் என்று இருப்பார்கள். அப்படி இருக்கவே கூடாது. வாக்கு நாம் ரொம்ப பின்னடைவில் இருப்பதை போன்ற ஒரு தோற்றம் தெரிந்தது, இருந்தது. அது மாதிரியான நேரங்களில் நாம் விரக்தி அடைந்து வெளியே வந்து விடக்கூடாது. இரண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியில் நாம் போட்டியிட்ட போது வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிற இடத்திற்கு நான் போயிருந்தால் நாம் வெற்றி பெற்றதை யாராலும் மாற்றி அறிவித்திருக்க முடியாது. நாம் வெற்றி பெற்று விட்டோம், அதுதான் உண்மை. காட்டுமன்னார்குடி தொகுதியில் விசிகா சார்பில் நான் வேட்பாளராக போட்டியிட்ட போது நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்பதுதான் உண்மை. வெற்றி பெற்று விட்டோம் என்று ஒரு தகவலும் வெளியாகிவிட்டது. அதன் பிறகுதான் அவசரம் அவசரமாக சில நொடிகளில் மாற்றி அறிவிக்கப்பட்டது. மதியம் இரண்டு மணிக்கு மேல் நம்முடைய முகவர்கள் யாருமே அங்கே இல்லை. காவல்துறையிலே விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்தார். கடைசி நேரத்தில் நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள், அது நம்மால் நியமிக்கப்பட்ட வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் யாருமே இல்லாத நிலையில் அதை மாற்றி அதிமுக வெற்றி பெற்றுவிட்டதாக அறிவித்தார்கள். உண்மையிலேயே அதிமுக தோல்வியடைந்தது, விசிக வெற்றி பெற்றது. ஆனால் அது மாற்றி அறிவிக்கப்பட்டது. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதற்கு பிறகுதான் பதினாறு எந்த தேர்தலிலும் நான் கவுண்டிங் சென்டருக்கு போனதே இல்லை. அது எவ்வளவு பெரிய தவறு என்று ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியின் போது என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் உள்ளே இருந்தேன். அப்போது மாலையில் ஒரு வதந்தி பரவியது. அதிமுக வேட்பாளர் வெற்றி என்று அறிவிக்கும்படி அதிகாரிகள் அழுத்தம் கொடுக்கிறார்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள். நீங்கள் தான் சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னணியில் இருக்கிறீர்கள், ஆனால் அதிமுக வெற்றி பெற்றது என்று அறிவிக்கும்படி அரசப்பட்ட ஆட்சியர் நேர்மை திறம் உள்ளவராக இருந்தார், ஒரு பெண்மணிதான். அவர்கள் கொடுத்த அழுத்தத்திற்கு அவர் இலக்காகவில்லை என்பதனால் அடுத்த ஓரிரு வாரங்களில் அவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் என்பதும் வரலாறு. ஆகவே அவர்கள் நினைத்தால் மாற்றி அறிவிக்கவும் முடியும். அதன் பிறகுதான் நாம் கோர்ட்டுக்கு, நீதிமன்றத்திற்கு போகக்கூடிய சூழல் உருவாகும். ஐந்து ஆண்டுகளில் அந்த வழக்கு விசாரணைக்கும் வராது. அதனால் எந்த பயனும் கிட்டாது, எலெக்ஷன் பெட்டிஷன் போட்டால் கூட.
ஆகவே வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிற இடத்தில் எதுவும் நடக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதில எழுந்து வெளியே வந்து விட்டார். நம்முடைய வாக்கு எண்ணிக்கை முகவர்களும் வெளியே வந்து விட்டார்கள். அதிமுக வேட்பாளர் சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்று அறிவித்தார்கள். அதுவும் இரண்டாயிரம் ஓட்டு வித்தியாசம்தான். உண்மையிலேயே அந்த வேட்பாளர், நம்முடைய கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் கடைசி வரை இருந்திருந்தால் அந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்பதுதான் தேர்தலில் மிகுந்த ஈடுபாடு உள்ள, தேர்தல் நடைமுறைகளில் மிகுந்த ஈடுபாடு உள்ள பலரும் சொன்னார்கள். விசாரித்த வரையில் அது உண்மைதான். எனவே நாம் நன்கு வேலை செய்து விளைச்சலை பெருக்கக்கூடிய வகையில உழைத்திருக்கிறோம், விளைந்து கிடக்கிறோம். அறுவடை செய்கிற நேரத்தில் கவனக்குறைவாக இருந்தால் குருவிகள் விளைச்சலை தின்றுவிடும், திருடர்கள் விளைச்சலை அள்ளிக்கொண்டு போய்விடுவார்கள், களத்திற்கு முழுமையாக வந்து சேராமல் போய்விடும். கடுமையாக உழைக்கிற ஒரு விவசாயி அதை களத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கிற வரையில், அந்த விளைச்சலை முழுமையாக கைப்பற்றுகிற வரையில் விழிப்பாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் அவன் சிறந்த விவசாயியாக இருக்க முடியாது. அதுபோலதான் தேர்தல் களம். நாம் கடுமையாக உழைத்திருக்கிறோம். நம்முடைய கூட்டணி பலமும் நமக்கு கூடுதல் பலம், வெற்றி வாய்ப்பு விளைந்து கிடக்கிறது. இந்த நேரத்தில் நாம் கவனக்குறைவாக இருந்தால் நம்முடைய விளைச்சலை திருடுவதற்கும் சூறையாடுவதற்கும் பலர் காத்திருக்கிறார்கள். அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. எனவே நாளை விடிந்தால் மூன்றாம் தேதி நாளை மாலை வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் இடத்திற்கு அல்லது அந்த நகரத்திற்கு சென்று விட வேண்டும். நாளை மாலை நம்முடைய கட்சியின் சார்பில் விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாள் காலை, மதியம், மாலை என்று மூன்று வேளைக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு தகவலுக்காக சொல்லுகிறேன். ஆகவே அருமை தோழர்களே, இத்தனை நாள் கண் விழித்து உழைத்தது மட்டும் போதாது. நாளை நாளை மறுநாளும் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். நாளை மறுநாள் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு ஓட்டையும் வாக்கு எண்ணிக்கையின் போது சிதறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கணக்கிலே சேர்ப்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்கிறோம் என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்திட வேண்டும். விழிப்பாக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை அவ்வப்போது உறுதி செய்ய வேண்டும். வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் ஏற்கனவே பலமுறை வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு போனவர்களாகத்தான் இருப்பீர்கள். எனவே உங்களுக்கு அந்த அதி அனுபவம் ஏற்கனவே உண்டு. என்றாலும் இதை இந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது என்னுடைய கடமை. ஆகவே இதை ஒரு வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன். விழிப்பாய் இருங்கள். விளைச்சலை சிதறவிடாமல் நமக்கான விளைச்சலை நாம் பாதுகாக்க வேண்டும். வெற்றியை நாம் உறுதி செய்ய வேண்டும். என்ன அறிவிப்பு வெளியாக போகிறது என்கிற எதிர்பார்ப்போடு வெளியிலே காத்திருக்கிற தோழர்கள், எந்த அறிவிப்பு வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற உள்ளத்தை, உள்ள வலிமையை பெற வேண்டும். அதுதான் முக்கியமானது. வென்றாலும் சரி, வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் சரி, ஒரே மனநிலை என்பது முக்கியமானது. நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அமைதி காக்க வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு தரக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. வெற்றியை அமைதியின் மூலம் எதிர்கொள்ள வேண்டும், வரவேற்க வேண்டும். அது இன்னும் பல மடங்கு நம் மீதான நன்மதிப்பை உயர்த்தும். ஆகவே வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்திற்கு தோழர்கள் அங்கு வந்து குவிய வேண்டாம். அவரவர் இருக்கும் இடங்களில் இருந்தாலே போதும், தொலைக்காட்சி மூலமாக கவனித்தாலே போதும். எங்கே இருந்தாலும் அமைதி முக்கியம், கட்டுப்பாடு முக்கியம். நாம் நீண்ட காலம் வேட்கையோடு இருந்த எதிர்பார்ப்பு, மிகுந்த உழைப்புக்கு, கடின உழைப்புக்கு பின்னர் கூடுதலாக இன்னொரு வெற்றியையும் நாம் ஈட்டப் போகிறோம் என்ற நம்பிக்கை உள்ளது. இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதன் மூலம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை முதன் முதலாக நமது கட்சி பெறப்போகிறது என்பது நமக்கு இரட்டிப்பு வெற்றி செய்தி. அதையும் நாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் அமைதியாய் அனைத்தையும் எதிர்கொள்வோம். கட்டுப்பாட்டை கடைபிடிப்போம். பொதுமக்களிடையே வரவேற்பை பெறும் வகையில் நம்முடைய அணுகுமுறைகள் அமையட்டும். நான்காம் தேதி நமது இயக்க வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. நான்காம் தேதி இந்திய அரசியல் வரலாற்றில் பத்தாண்டு கால இருண்ட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு நாளாக அமையப் போகிறது. ஜூன் நான்காம் தேதி உயிரை பறிகொடுக்கும் நிலையில் அல்லாடி கொண்டிருந்த ஜனநாயகத்தின் உயிர் பாதுகாக்கப்படும், ஜனநாயகம் பாதுகாக்கப்படும், ஜனநாயகம் மீட்கப்படும் ஒரு நாளாக அமையவிருக்கிறது. சங் பரிவார்களின் கனவு நொறுங்கப் போகிறது. அவர்களின் அரசமைப்பு சட்ட விரோத நடவடிக்கைகளுக்கு ஒரு முடிவை, அவர்களுக்கு எதிரான ஒரு முடிவை மக்கள் தீர்ப்பாக எழுத இருக்கிறார்கள். ஆகவே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக ஜூன் நான்கு அமையப் போகிறது என்கிற மிகுந்த எதிர்பார்ப்போடு களம் காண்போம். வாக்கு எண்ணிக்கையும் ஒரு களம்தான். அந்த களத்தில் நாம் எவ்வாறு பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளப் போகிறோம் என்பதுதான் முக்கியமானது. ஆகவேதான் இந்த நேரலையின் மூலம் உங்களை நான் சந்திக்கிறேன். நான்காம் தேதி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெறப்போகிற தீர்ப்பு, சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் என்று வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலே நாம் அறிவிப்பு செய்தோமே, அந்த அறிவிப்பை உறுதிப்படுத்தப் போகிற தீர்ப்பு வெளியாக இருக்கிறது. அது நமக்கான வெற்றி, மக்களுக்கான வெற்றி, இந்திய தேசிய தேசத்திற்கான வெற்றி. இந்திய